Hello friends, welcome to my channel. எப்பவுமே இட்லி, தோசை, பொங்கலுக்கு சட்னி சாம்பார்னு செய்யாமல் ஒரு டைம் இந்த மாதிரி காரைக்குடி ஸ்பெஷல் kosamalli செஞ்சு பாருங்களேன். டக்குன்னு இருபது நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சூப்பரான சுவையான kosamalli செய்கிறது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூட ரெண்டு துண்டு கல்பாசி, சின்ன துண்டு கல்பாசியாக சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு சோம்பு பட்டை கிராம்புலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயமும் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. லைட்டாக கண்ணாடி பதற அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப சுருங்க வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு நாலு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்குறதுக்காக இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இந்த தக்காளியை கொலைய வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொலைய வதங்கி வரட்டும். இது தக்காளி வதங்குற டைமில் நம்ம இந்த kosamalliக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. அது கூடவே காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த kosamalliக்கு காரத்துக்கு வரமிளகாய் மட்டும்தாங்க சேர்ப்போம். அதனால் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கடைசியாக இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் அந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். லைட்டாக ஒரு டைம் இது கிளறி விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பொட்டுக்கடலை விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நமக்கு இந்த kosamalli எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்து அது கூட சேர்த்துருக்குறேங்க. நம்ம இது கூட கரம் மசாலாவோ மல்லித்தூளோ வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்த்துருக்க வரமிளகாயும் கசகசா சோம்பு மசாலா மட்டும்தான். அடுத்ததாக இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த kosamalliக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி வதக்கிறப்ப ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போது நம்ம மசாலா அரைச்சி சேர்த்துனதுக்கப்புறமா அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் சூப்பரான சுவையான காரைக்குடி ஸ்பெஷல் kosamalli ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே போய்ட்டு இருக்கிற மல்லி இலை இல்லை கருவேப்பிலை தூக்கி இறக்கிக்கலாம். இது சுட சுட இட்லி, தோசை, பொங்கலோட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. எப்பவுமே பொங்கலுக்கு சட்னி சாம்பார் செய்யாமல் ஒரு டைம் இந்த மாதிரி kosamalli செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kosamalli ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.